உங்களுக்கெல்லாம் தாய்மொழியே ஒழுங்கா வரமாட்டேன்றது, இதுல மும்மொழியை பத்தி பேசி கேள்வி எல்லாம் கிடையாது. நீங்க மும்மொழியை பத்தி கேட்கறீங்க. வணக்கம். இன்னைக்கு மார்ச் இருபத்தேழு முக்கியமான நாள், உலக நாடக தினம் சொல்ல வேர்ல்ட் தியேட்டர் டே. என்ன மாதிரி நாடகத்திலே பிறந்து வளர்ந்தவங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல் டே. அதுவும் இந்த தடவை ரொம்ப விமர்சையாக இங்கே பண்ணியிருக்காங்க. முக்கியமாக கோமல் சுவாமிநாதனோட வாரிசு தாரிணிக்கு என்னுடைய பாராட்டுகள். அற்புதமாக எல்லா ட்ரூப்ஸையும் சேர்த்து வச்சு ஒரே நாளில் அவங்களுடைய திறமைகளை ஏழு ஏழு நிமிஷம் ஏழு ஏழு நிமிஷம் காட்டிகிட்டே இருக்கிறது ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல் அட்டம்ப்ட். மொத்த தமிழ் நாடகத்தையே இங்கே நாரதகான சபா கொண்டு வந்த மாதிரி ஒரு ஃபீல் கிடச்சிது. அதில் எங்கள் யூஏஏ குழு one of the leading troupes, எழுபத்தஞ்சு வருஷமாக இந்த ட்ரூப் இருக்குது. எங்களுடைய முத்திரை நாடகமான ரகசியம் பரம ரகசியத்தை இன்றைக்கி ஒரு ஏழு நிமிஷம் போட்டு காமிச்சு மக்களை மகிழ்வித்தோம். அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு தெரியும், ஒய்ஜிபி, அப்புறம் நான், இப்போ என் பொண்ணு மதுவந்தி. நாடகம்ன்றது ஒரு எங்களுக்கு என்னன்னு சொல்கிறது, ஒரு வைரஸ் மாதிரி, அது போயிட்டே இருக்கும். இன்னும் என் பேரனும் இந்த நாடக துறைக்கு வருவான். நாடகம் என்பது அழியாது. அதனால தான் இன்றைக்கி ஷேக்ஸ்பியர் நாடகமே உலகம்னு சொன்னார். The world's a stage. வாழ்க வளமுடன். கேள்வி எல்லாம் கிடையாது. நீங்கள் மும்மொழியை பற்றி கேட்கறீங்க. ஷூட்டிங் நான் கிளம்பிட்டு இருக்கேன். எவனோ வண்டியை வச்சு சாவடிச்சிட்டேன். என்னமோ தெரியலடா, நீங்க வந்த விசேஷம் இன்னைக்கு ஸ்பெஷல் சாப்பாடு, வடை பாயசம் அப்பளத்தோட சாப்பாடு பண்ணியிருக்கு. உன் நாக்குல கரசனாயில போட்டு கொளுத்த. அது என்னடா அப்பளமா? அப்பளம் அப்பளம் நல்லா பாரு. ப ப ப அப்பளம். மத்தியானம் பன்னெண்டரை மணி நியூஸ் மாதிரி ஆகிட்டாங்க. ஏயா பா சொல்லி கொடுக்கும் போது இவனை ஸ்கூலுக்கே அனுப்பலையா நீ?
பாவி பையன் பள்ளிக்கூடம் போகாம படிச்சுட்டான்ல.
நாசமா போறது, அவனே தேவலை போட்டுருக்கான். உங்களுக்கெல்லாம் தாய்மொழியே ஒழுங்கா வரமாட்டேன்றது, இதுல மும்மொழியை பத்தி பேசி.